Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நான் ஆணையிட்டால் நல்லா இல்லை அப்படிங்களா? நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால். ஒதுங்குங்க ஒதுங்குங்க ஒதுங்குங்க, எல்லாரும் விலகுங்க விலகுங்க விலகுங்க. இருங்க, போடுங்க போடுங்க. கேட்ட சார், ஏன் இப்படி? நாங்களா சொல்லியிருப்போம் இல்லைங்களா, ஒழுங்கா கம்பீரமா விலகுங்க ஒதுங்குங்க வழி விடுங்கன்னு சொல்லி. ஏன் நீங்க தேவையில்லாம இந்த மீம்ஸ் எல்லாம் போட்டு கிண்டல் பண்றீங்க நீங்க? கிண்டல் பண்ற காணொலியா இது? என்ன மாதிரி காணொலி தெரியுமாங்க? ஒட்டு மொத்தமாகவே தமிழ்நாட்டையே அதிர்ச்சி ஆக்கிற காணொலிங்க இது. ஆமாங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாடு, ஓ சாரி, தமிழ்நாடுனா அவங்களுக்கு அலர்ஜி, தமிழகம், ஒட்டுமொத்த தமிழகமே பாருங்க, மக்கள் ஒரு பக்கம் அதிர்ச்சி ஆகுது இருக்கட்டும், அரசியல் கட்சியிலேருந்து ஆளுங்கட்சி வரைக்கும் நடு நடுக்கத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா வெளியான ஃபர்ஸ்ட் லுக்கு போஸ்டர் அப்படி, அந்த ஃபர்ஸ்ட் லுக்கு போஸ்டர்ல இடம்பெற்றிருக்கும் டைட்டில் அப்படிங்க, ஜனநாயகன். படத்தோட தலைப்பு டைட்டில் எப்படிங்க கம்பீரம் அல்லங்க சொல்லும் போதே, ஜனநாயகன். நடிகர் விஜய், நடிகர் விஜய்னு சொல்லணுமா இந்த இடத்துல டிவிகே கட்சியோட தலைவர் விஜய்னு சொல்லுமா? ஆ, ரெண்டும் ஒன்று தானே. எங்க நக்கல் பண்றோமா? எங்க ரெண்டும் ஒன்று தானே நாங்கள் சொன்னது, ரெண்டு பேரும் ஒருத்தர் தானே. நடிகர் விஜய்னு சொன்னாலும் அதே விஜய் தான், அந்த நடிகர் விஜய் வந்து டிவிகே கட்சியோட தலைவர்னு சொன்னாலும் அதே விஜய் தான். ஸோ அதை வச்சு சொல்றோம், ரெண்டும் ஒன்று தானே. நடிகரும் டிவிகே கட்சியோட தலைவருமான விஜய் அவர்கள் நடிக்கும் அறுபத்தி ஒன்பதாவது படத்தோட தலைப்பு தான் பாருங்க வச்சிருக்காங்க, ஜனநாயகன் என்று. இந்த படத்தோட தலைப்பு, இந்த டைட்டில் தான் பாருங்க முக்கியமா ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய அலர்ஜியை ஏற்படுத்தியிருக்கு. தலைப்பு புதுசா இருக்குன்ட்டு ஒரு பக்கம், அந்த பக்கம் கண்டிப்பா விஜய் ரசிகர்களாக தான் இருப்பாங்க, இருந்துட்டு போட்டோம் ஒரு ஓரமா, தப்பு கிடையாது. தலைப்பு புதுசா இருக்குன்னு இந்த பக்கம் இல்லைங்க, இந்த தலைப்பு ஏற்கனவே வந்த தலைப்பு தான். ஆந்திராவில் பவன் கல்யாண் கட்சி பேரே ஜனசேனா. அந்த ஜனசேனான்ற கட்சி பேரை தான் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஆல்டர் பண்ணி ஜனநாயகன்னு பாருங்க விஜய் அவர்கள் வச்சிருக்காரு அவரோட படத்துக்குன்னு ஒரு பக்கம். ஆனால் பெரும்பாலான முக்கியமான பக்கத்துல இருந்து கேட்கிற கேள்வி, ஜனநாயகன் என்று வைப்பதற்கு பதிலாக மக்கள் நாயகன் வச்சிருக்கலாமேன்ட்டு. வைக்கலாம், வச்சிருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இந்த மக்கள் நாயகன் என்கின்ற பட்டம் ஏற்கனவே ஒருத்தருக்கு இருந்தது. ராமராஜன் நடிகர் இருந்தார் இல்லைங்களா, இருக்கார் இப்பவும். அவருக்கு தான் பாருங்க மக்கள் நாயகன் ஒரு பட்டம் இருந்தது. மக்கள் நாயகன் ராமராஜனும் நடிகராக இருந்தாரு, அரசியலையும் இருந்தாரு. ஸோ அந்த மக்கள் நாயகன் பேரை மறுபடியும் தலைப்பை வச்சு ரெண்டும் கிளாஷ் ஆகி எதுக்கு, அதான் தான் பாருங்க ஜனநாயகன் வச்சிருக்காங்க பேரு. சரிங்க, இப்போ நூறு கோடி நூற்றம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கி நடிக்கிற ஹீரோக்கள் அவங்களெல்லாம் ஜனநாயகன் என்று யாரு சொன்னதுங்க? மக்கள் யாராவது சொன்னாங்களா? ஏன் சொல்லணும்? மக்கள் சொல்ல தேவையே இல்லை. நடிக்கும் போது கை தட்டுறாங்க இல்லைங்களா, அப்பவே பாருங்க நாங்கள் மக்கள் நாயகனா ஆயிடுறோம். ஸோ அதனால பாருங்க யாரும் சொல்ல தேவையில்லை, நாங்களே எடுத்துக்க வேண்டியதான். நாங்கள் தான் பாருங்க ஜனங்களை காக்க வந்த ஜனநாயகன் என்று. கண்டிப்பா இது எந்த வகையான ஜனநாயகனுங்க? இப்போ கட்சி ஆரம்பிச்சு, தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பாருங்க, ஒரு தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலாக, ஒன்பது நூறு நாட்களுக்கு மேலாக கடந்த நிலையில் தான் அந்த பரந்தூர் விமான நிலையம் அமைப்பது சம்பந்தமாக மக்கள் போராட்டம் பண்ணுறாங்க இல்லைங்களா? அந்த போராட்டத்தில் மக்களை சந்திப்பதற்கு ஒன்பது நூறு நாட்களுக்கு மேல ஆன நிலையில் தான் பாருங்க போய் பார்க்கக்கூடிய ஜனநாயகன்.
உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க வீட்டு பிள்ளையான நானும்
அதுவும் எப்படிங்க, எல்லா கட்சியும் பாருங்க போராட்டம் பண்ற மக்களை சந்திக்கிறதுக்கு போறாங்க, பார்க்கறாங்க, பேசுறாங்க. ஆனா நம்ம எப்படி எல்லா கட்சியுமா எங்களை நினச்சிங்க நீங்க? நாங்க ஸ்பெஷல் பர்மிஷன் கேட்போம். பர்மிஷன் நாங்கள் கேட்குற இடத்துல கொடுக்கலன்னு சொன்னால் அதை வச்சு சீன் போடுவோம்.
உங்களோட ஊருக்குள்ள ஏகனாபுரம் ஊரு ஊருக்குள்ள வந்து அந்த திடல்ல தான் உங்க எல்லாரையும் மீட் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல. இங்க தான் பர்மிஷன் கொடுத்தாங்க. நான் ஏன் ஊருக்குள்ள வரணும்னு தடைன்னு எனக்கு தெரியல.
பார்த்துக்கோங்க, எங்களை பார்த்து எப்படி பயப்படுறாங்க. தமிழ்நாடு அரசே எங்க விஜய் அவர்கள் அங்கே போனால் மக்கள் செல்வாக்கு அதிகமாக வந்துட போதுன்றதுக்காக அனுமதி கேட்டு மறுக்கப்படுகிறது. பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க, நாங்கள் கேட்ட இடம் ஒன்று, இவங்க கொடுத்த இடம் வேறு. அதுவும் எப்படி நாங்கள் என்ன டெய்லி அனுமதி கேட்டுங்கிறோம் உங்களுக்கு. இப்போதான் பாருங்க, அந்த அறிக்கை கட்சி என்கின்ற ஒரு பேர்லேருந்து வெளியே வந்து மக்களை முதல் முறையாக சந்திப்பதற்கு நாங்கள் அனுமதி கேட்குறோம் மாநாடுக்கு பிறகு. அதுக்கு கூட அனுமதி கொடுக்கலாம் எப்படிங்க அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் பாருங்க ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி அனுமதி கேட்டு அனுமதி கிடைத்த பிறகே போய் பார்க்குற ஸ்டைல் தான் பாருங்க நம்ம பனையூர் பண்ணையாரோட ஸ்டைலு.
உங்க நாடகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க.
ஏன் அப்படி எல்லா கட்சியும் போய் மக்களை போராட்டம் பண்ற மக்களை போய் பார்க்குற மாதிரி டிவிகே கட்சியோட தலைவர் விஜய் அவர்களும் போய் பார்க்க வேண்டியதுதானே? பக்கா பந்தோபஸ்து எங்களுக்கு வேணுங்க. மக்கள்னா எங்களுக்கு அலர்ஜி. மக்கள்னு சொல்லுவோம், மக்கள் நாயகன் ஜனநாயகன் பேர்லாம் வச்சுப்போம். ஆனால் மக்கள் எங்க எங்ககிட்ட வந்துட போகிறாங்களோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக அனுமதி கேட்குறோம். பக்கா பந்தோபஸ்தோட வேனுக்கு மேலே ஏறி நின்றுட்டு பேசிட்டு அப்படியே ஓடி போயிடுவோம். அப்படி பேசுறது கூட ஜனநாயகனாகவோ மக்கள் நாயகனாகவோ இருந்து பேசுறது கூட தானா வராது, உள்ளிருந்து மக்களுக்கு தேவைப்படுகின்ற கருத்துக்களை பாருங்க சிந்தனையிலிருந்து உதிக்காது. யாராவது ஒருத்தர் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து புரியுதோ இல்லையோ, ஆனால் பாருங்க புரிஞ்ச மாதிரியே படிச்சு மக்கள் நாயகன்னு சொல்லுவாங்க.
சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அழிச்சு சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் இத்திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் வலியுறுத்தின.
கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து அறிக்கை வெற்றி கழகம் என்கின்ற பேர்ல இருந்து கொஞ்சமா விலகி வந்து இப்பதான் முதல் முறையாக பரந்தூருக்கு பண்ணையார் வந்து பனையூர் பண்ணையார் வந்து மக்களை பார்த்திருக்காரு. அப்படி பார்த்த அந்த இடத்துல அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கம் இருக்கு இல்லைங்களா, அதை குறித்தும் பேசினாரு.
இப்ப சமீபத்துல நம்ம அரிட்டாப்பட்டி பகுதியில அந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு அரசு ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வந்தாங்க. அதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். ஆனா அதே நிலைப்பாட்டை தானே இங்க நம்ம பரந்தூர் பிரச்சனையிலையும் எடுத்திருக்கணும். எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களோ அதே மாதிரி தானே பரந்தூர் மக்களும் நம்ம மக்கள். அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும்.
பரந்தூருக்கு விசிட் பண்ண வந்த பனையூர் பண்ணையார் ஆந்தி வேலை அந்த அரிட்டாப்பட்டியங்க லைட்டா டக்குன்னு கோடிட்டு காட்டினாரு. ஆனா பாருங்க, அந்த காக்கா உட்காந்தி பணம் பழம் விழுந்த கதை போய் தற்குறி மலை மாதிரி காக்கா உட்கார்ந்து பனைமரமே விழுந்துச்சு அப்படின்னு நல்ல வேலை பாருங்க, பரந்தூருக்கு போனதற்கு பதிலாக அரிட்டாப்பட்டிக்கு போயிருந்தாரு. பாத்தீங்களா?
ஐயா விஜய் ஐயா, எனக்குன்னு நீ புள்ளையா இருக்கிறப்பா.
மக்கள் நாயகன் ஜனநாயகன் ஒரே ஒரு நாள் தான் வந்தாரு, ஒரே ஒரு நாள் தான் வந்தாரு. மக்களை பார்த்தாரு, மக்கள் குறையை கேட்டாரு, எப்படியோ ஃபோன் போட்டாரு. டக்குன்னு பாருங்க, அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தோட ஏலத்தோட ரத்தையே சுத்தமா நிறுத்திட்டாரு எங்க மக்கள் நாயகன் விஜய்னு பாருங்க. நல்ல வேலை சொல்லாம விட்டாங்க. எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, விஜய் அவர்கள் வேனுக்கு மேலே ஏறி நின்று ஸ்கிரிப்டை பார்த்து படிச்சுன்னு இல்லைங்களா? அப்படி ஸ்கிரிப்டை பார்த்து படிச்சுன்னும் போதே தப்பு தப்பா யாரும் எழுதி கொடுக்காம விட்டாங்களே. ஏனென்றால் மாநாடு சமயத்துல இந்த சாதி ஒடுக்குமுறையை எதிர்த்து போராடிய அம்பேத்கர் என்று சொல்வதற்கு பதிலாக சாதி ஒடுக்குமுறையை நிலைநிறுத்த போராடியவர் அம்பேத்கர்னு யாரோ பாருங்க தப்பா எழுதி கொடுத்து இவரை மாட்டி விட்டுருக்காங்க. அதோட அர்த்தம் என்னன்னு தெரியாம அப்படியே படிச்சாருங்க மேடையிலன்ட்டு.
சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர்.
அதுக்கு தான் பாருங்க, நாடகம் அரங்கேற்றுவதற்கு முன்பாக அந்த நாடகத்துல நம்ம எப்படி நடிக்கணும்ன்ற ஒரு ரிஹர்சல் ஒத்திகை ஒத்திகை பார்ப்பாங்க. அந்த மாதிரி அந்த ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்குன்ட்டு மேடைக்கு வருவதற்கு முன்பாகவாத பாருங்க கொஞ்ச நேரம் படிச்சு பார்த்துருக்கலாம், படிச்சு பார்த்து திருத்திருக்கலாம். டைம் இல்லை. அதனால பாருங்க வேற வழியே இல்லாம அந்த ஸ்கிரிப்ட்ல என்ன இருந்ததோ அப்படியே படிச்சுட்டு இருக்காரு.
சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர், அவரையும் எங்கள் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
அதே மாதிரி பாருங்க, அந்த பரந்தூர்ல மக்களுக்கு முன்னாடி படிக்கும்போது அந்த ஸ்கிரிப்ட்ல யாரும் தப்பு தப்பா எழுதி கொடுக்காம விட்டாங்க. ஸோ தப்பிச்சிட்டாரு. இப்போ இந்த இடத்துல ஒரு சந்தேகம் என்னன்னா, இதை போன்ற பிரபலங்கள், நான் விஜய் அவர்கள் மட்டும் சொல்லுங்க, இதை போன்ற பிரபலங்கள் எல்லாருமே விளம்பரத்துக்காக எதிர்க்கிறாங்க இல்லைங்களா? இப்போ இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்தா அதை யூஸ் பண்றது பெரும்பாலானவர்கள் யாரா இருப்பாங்க? இதை போன்ற பிரபலங்களாக தான் இருப்பாங்க. ரோடு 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 ரொம்ப பெருசாக போட்டால் அந்த பெரிய ரோட்ல பெரிய பெரிய காரை எடுத்துன்னு டிராவல் பண்றவங்க யாரா இருப்பாங்க? கண்டிப்பாக பாருங்க, பிரபலமானவர்கள், வசதியானவர்கள், கோடிக்கணக்கில் காசு வச்சுன்னு போங்க தான் பாருங்க பெரிய பெரிய கார் எடுத்துன்னு பெரிய பெரிய ரோட்ல போவாங்க. இப்படி பாருங்க, அவங்களுக்கு தேவை ரோடு, பெரிய பெரிய கார் எடுத்துன்னு போகிறதுக்கு. பறக்கிறதுக்கு பாருங்க தேவை ஃப்ளைட்டு, அந்த ஃப்ளைட்டை நிறுத்தத்துக்கு தேவை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டு. ஆனால் பாருங்க, விளம்பரத்திற்கு தேவை ஆ மக்கள்.
இங்க அந்த பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும்.
போர்டுதாசன் ஒருத்தர், எக்ஸல் ஷீட் எக்ஸ்பர்ட், ஊருக்குள்ள ஒருத்தர் இருக்கார் இல்லைங்களா? அவரோட இந்த காணொலியை நிறைய பேர் மறந்துருப்பாங்க நண்பர்கள்.
அதுக்கு புதிய புதிய சாலைகளை உருவாக்கணும். அதற்கேற்றாப்புல திட்டமிடலை வகுக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோங்க, அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்கி வகுக்கணும்னு நினைச்சு வச்சுக்கோங்க, ரோடு போட போறியா? நாலு மரத்தை வெட்டுனா உனக்கு பதினாலு கிலோமீட்டர் சுத்த தேவையில்லைன்னு வச்சுக்கோங்க. நாலு மரத்தை வெட்டுற ஒன்றும் தப்பு கிடையாது. அது புரியவே புரியாது. ஏ நாலு மரத்தை வெட்டிட்டான்,
சொன்னாருங்களா, ஏ ரோடு போட போறியா,
ஏ ரோடு போட போறியா,
நாலு மரத்தை வெட்டினா கொஞ்சம் டெவலப் ஆகும், ஏ மரத்தை வெட்டிட்டியா, எல்லாம் எதை பார்த்து கெட்டு போற கேஸ்ன்னு சொன்னாரு.
ஏ நாலு மரத்தை வெட்டிட்டான். எல்லாம் சினிமா பார்த்து என்ன ஏதுன்னே தெரியாம படிச்சு முட்டாள இருக்க ஒரு கூட்டத்தை வச்சுக்கணும்.
அதுவும் எப்படி சினிமானா சாதாரண சினிமாவா? Super duper hit cinema, super duper hit சினிமாவோட சூப்பர் ஹீரோ அந்த வரிசையில தான் வச்சிருக்காங்க பாருங்க ஜனநாயகம் என்கின்ற தலைப்பு. இது ஒரு போஸ்டர். இன்னொரு போஸ்டர் தான் பாருங்க, தமிழகத்தையே கலக்கிய இல்ல கலக்க போற போஸ்டர். அங்க பாத்தீங்களா, நான் ஆணையிட்டால் என்கின்ற தலைப்போடு கையில சாட்டையை வச்சு நிற்கிறாரு பாருங்க. எல்லாம் நினைச்சுக்கலாம் காப்பி கேட்டு. நான் ஆணையிட்டால் என்கின்ற பாடல்ல எம்ஜிஆர் அவர்கள் ரொம்ப பிரபலமானதை போல ஒருவேளை எம்ஜிஆரை பார்த்து எம்ஜிஆர் மாதிரியே ஆகணுன்றதுக்காக சாட்டையை வச்சு போஸ்டர்ல போஸ்ட் கொடுக்குறாரோன்னு நினைக்கலாம். அந்த வகையான காப்பி கேட்டு கிடையாதுங்க இது. இந்த வகையான காப்பி கேட்டு.
வந்துடுடா டேய். ஒன்று அரோகரா, ரெண்டு கழுத்தறுத்ததே, ஓம் ரெண்டா மூணு மூணு நாலு அஞ்சு வலிக்குதே ஆடு.
இருக்கிற நாளெல்லாம் விட்டுட்டு, இருக்கிற எல்லா படத்தையும் விட்டுட்டு திடீரென்று பாருங்க, இந்த சமயத்துல இந்த சமயத்துல கையில சாட்டை எடுத்து அடையாளப்படுத்த வேண்டிய அவசியம் என்னங்க? என்ன அவசியமா? இது காலத்தின் கட்டாயம். இப்போதைக்கு ஊருக்குள்ள பெரிய அளவுல ட்ரெண்டிங்ல போயினுக்கிறது இந்த சாட்டை தான். ஸோ சம்பந்தியும் சம்பந்தியும் சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி அப்படின்ற ஒரு உதாரணத்துக்கு ஏற்ற மாதிரி பாருங்க, சாட்டையும் சாட்டையும் சேர்ற பட்சத்துல ஒரே குட்டையில ஊர்ன சாட்டை மட்டைகளாக ஆக வேண்டிதான் அப்படின்ற ஒரு ட்ரெண்டிங் அடையாளங்க இது. இருக்கட்டும். அதுவும் இந்த போட்டோ ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? இந்த போட்டோவுக்கு பின்னணியில் இருக்கிற விஷயத்தை குறித்தும் நம்ம ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். ஐயா, எங்களுக்கும் அந்த தீவிரவாதிக்கு எந்த சம்பந்தமே இல்லையா, நீங்க சொல்ற இந்த தீவிரவாதி நாங்க பார்த்ததே இல்லையா, அவர் கூட நாங்க அந்த தீவிரவாதி கூட நின்று போட்டோலாம் நாங்க எடுக்கலையான்ட்டு ஒரு தீவிரவாதி கூட தொடர்பு இருக்குன்னு சொன்னா எந்த அளவுக்கு பதட்டத்தை ஏற்படுத்துமோ அதை விட மோசமான பதட்டத்தை ஏற்படுத்தியது இந்த புகைப்படம். நானும் என் கட்சி பொதுச் செயலாளர் ஆனந்தும் சேர்ந்து தற்குறிமலை போய் சந்திச்சோமா, ஒன்னா நின்று போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்தோமா? இது ஒட்டுமொத்தமா எங்க கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக இந்த போட்டோ இருக்கு. இதை யாரோ மார்பிங் பண்ணி எங்களுக்கு வரக்கூடிய, எங்க டிவிகே கட்சிக்கு வரக்கூடிய ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு பேங்க், அந்த ஓட்டு பேங்க்ல இருந்து கொஞ்சம் பாஞ்சு பர்சன்ட் கம்மி பண்றதுக்கு ட்ரை பண்றாங்கன்னு நீதிமன்றத்துக்கு போனாங்க. மார்பிங் செய்யப்பட்ட இந்த போட்டோ மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி. ஏன்னா அண்டர் கிரவுண்ட் டீலிங், மறைமுக தொடர்பு எப்படி வெட்ட வெளிச்சமாச்சு அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக பிம்பிலிபி பிலாப்பிக்காக ஒரு டிராமா ஆடுறதுக்கு நீதிமன்றத்துக்கு போனாங்க. இப்போ நீதிமன்றத்துக்கு இந்த போட்டோக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு போனவங்க தான் சாட்டையை வச்சுன்னு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க. அதிகாரப்பூர்வமாக விஜய் நடிக்கிற ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல சாட்டையை கையில் வைத்து தற்குறி மலையும் நானும் ஒண்ணு, தற்குறி மலைக்கு நான் இந்த சாட்டை விஷயத்துல ஆதரவு எப்படி பகிரங்கமா கொடுக்குறேன் பாருங்கன்ட்டு போஸ்டரை ரிலீஸ் பண்ணிட்டாருங்க. அவரும் நானும் ஒண்ணு, ஒருவேளை அறியாதவங்க வாயில விழும் பாருங்க சாட்டை அடி டின்னு அப்படிதான் இருக்குது. இருக்கிற எல்லா நாளையும் விட்டுட்டு எல்லா படத்தையும் விட்டுட்டு இப்ப திடீரென்று தற்குறி மலையோட சாட்டை காமெடி ட்ரெண்டிங்ல போய் நிற்கிற அதே மாதிரி சாட்டையை கையில வச்சுன்னு போஸ்ட் கொடுத்தா தற்குறி மலைக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன்னு பகிரங்கமா தெரிவிக்கிற மாதிரி தான் இருக்குது பாருங்க இந்த போஸ்டரு. இது யார் கொடுத்த ஐடியாவா இருக்கும்? ட்ரெண்டிங்ல நம்மளும் வரணும்னு சொன்னா சாட்டையை தான் நீங்க கையில வச்சுன்னு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டுக்கு போஸ்ட் கொடுக்கணும்ட்டு யார் கொடுத்த ஐடியாவா இருக்கும்? ஒருவேளை டிவிகேவோட பொதுச் செயலாளர் ஆனந்தோட ஐடியாவா இருக்குமோ? இருக்காதே. ஆ, அவங்க கட்சிக்குள்ள மிகப்பெரிய வியூக வகுப்பாளர் ஒருத்தர் இருக்காரு, ஜான் ஆரோக்கியசாமி என்கின்ற இந்த வியூக வகுப்பாளர் தான் அவர். பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை தான் வியூக வகுப்பாளர்னு சொல்லி பில்டப்லாம் பண்ணுகிறாங்க. அவருக்கே பெரிய அளவில் டஃப் கொடுக்குற இடத்துல இருக்கவருங்க இந்த ஜான் ஆரோக்கியசாமி என்பவர். அமெரிக்காவில் பெரிய பெரிய நிறுவனங்கள்ல பெரிய பெரிய நிறுவனங்கள்ல பணி புரிந்ததாக அவரே தான் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே ஷேர் பண்ணுக்காரு. ஸோ அமெரிக்காவில் நான் ஒர்க் பண்ணிட்டு வந்த கையோட நிறைய கட்சிகளுக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன். தமிழ்நாடு திருச்சியை சேர்ந்தவர் இந்த ஜான் ஆரோக்கியசாமி என்பவர். மும்பையில ஒரு பெரிய மார்க்கெட்டிங் நிறுவனம் நடத்தினுக்காரு. இதற்கு முன்பாக தவெக கட்சியோட தேர்தல் வியூக வகுப்பாளர் ஆலோசகர் என்கின்ற இடத்திற்கு வருவதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் மாற்றம் முன்னேற்றம் என்கின்ற தலைப்புல பாமக கட்சிக்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்தவர். ஒட்டுமொத்தமாகவே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் சமயத்தின் போது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பிரச்சாரம் செய்த அந்த ஸ்டைலு அந்த ஸ்டைலு மாற்ற முன்னேற்றம் தலைப்பு எல்லாத்துக்கும் பின்னணியில் இருப்பதே இந்த ஜான் ஆரோக்கியசாமி என்பவர் தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் சரத்பவாரோட தேசியவாத காங்கிரஸ் கட்சியோட வியூக வகுப்பாளராக இருந்தவர். ஐநாவோட பருவநிலை மாற்றத்திற்கான குழு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த குழுவோட ஆலோசகராக இருந்தவர். சிவசேனா கட்சியில இருந்து கர்நாடகா மாநிலத்தில் சித்தராமையா வரைக்கும் பாருங்க எல்லா ஆளுமைகளோட ஒர்க் பண்ணவங்க இவரு, தேர்தல் வியூக வகுப்பாளராக. ஆடாடா, அப்ப சமூகம் ரொம்ப பெரிய இடம் போலுதுங்க, இவரை விடக்கூடாது, அப்படியே இவரை கேட்ச் பண்ணி தவெக கட்சிக்குள்ள கொண்டு வந்துடணும்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஜான் ஆரோக்கியசாமி தான் இப்போதைக்கு பாருங்க டிவிகே கட்சியோட ஆலோசகர், தேர்தல் வியூக வகுப்பாளர். இவருடைய ஆலோசனையின் பேரில் தான் அந்த கட்சியும் நகருது, அந்த கட்சியோட தலைவரும் நகர்ந்து இருக்காராம். அப்ப வெற்றி நிச்சயம் போலுதுங்க டிவிகே தலைவர் விஜய் அவர்களுக்கு வெற்றி நிச்சயம் தான், நான் ஆலோசகராக இருக்கிற பட்சத்துல. ஆனா பாருங்க, விஜய் அவர்களுக்கு சொந்த புத்தி கிடையாது. என்னப்பா சொல்றீங்க? முழுசா கேளுங்க. சொந்த புத்தி கிடையாது, சுயமா சிந்திக்கிற திறன் கிடையாது. என்னப்பா சொல்றீங்க? ஐயோ முழுசா கேளுங்க. இப்படியே போயிருந்தா அந்த கட்சி உருப்படவே உருப்படாது. என்னய்யா இருங்கங்க, அந்த கட்சி உருப்படவே உருப்படாது. எப்படியாவது ஒரு எட்டு ஒன்பது பத்து பர்சன்டாவது தேரும் நினைச்சுக்கிறாங்க. இப்படியே போனா ரெண்டு பர்சன்ட் தேராது. எதுங்க டிவிகே கட்சிக்கு? என்னப்பா இது? இன்னும் இருக்குதுங்க கடைசியா ஒரு வார்த்தை. இந்த ஆனந்தன் ஒருத்தர் இருக்கார் இல்லைங்களா, அந்த ஆனந்தம் இருக்கிற வரைக்கும் விஜய் அவர்களும் பாருங்க சுத்தமா ஜெயிக்க மாட்டாரு, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனந்தம் இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி சுத்தமா வளரவே வளராது. யாருப்பா இப்படிலாம் சொல்றது? ஆலோசகர், டிவிகே கட்சியோட ஆலோசகர், வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் பேசிய அந்த ஆடியோ லீக் ஆச்சுங்களே சில தினங்களுக்கு முன்பாக.
இவர் அப்ரூவல் கொடுக்காம எப்படி சார் வரும்? புள்ளி கூட வைக்க முடியாது இவரோட அப்ரூவல் இல்லாம. ஃபேஸ் இவர் அப்படி இருக்கு. இந்த ஃபேஸையுமே இவர் டாமினேட் பண்றாரு. டாமினேட்னா என்ன, ஓவர் பவர் பண்றாரு. சின்ன பையன் மாதிரி தவுளோண்டு பத்துல ஒண்ணுன்னு போட்டுட்டு இவர் முகத்தை இப்படி பெருசா அப்படியே, இது வந்து ராங். இது எல்லா பார்ட்டிஸ்லயும் பிரசிடென்ட்டோ ஜெனரல் செக்ரட்டரியோ சிஎம் கேண்டிடேட் யாரோ அவங்க தான் ஃபேஸ். இவர் சென்டர்ல நிக்கிறார், சார் பக்கத்துல நிக்கிறார். விஜய் சார்னா விஜய் சார் தான். நான் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, அண்ணா அதுக்கு ஈக்குவலா பொசிஷன் பண்ணிட்டு இருக்கேன். இது கோமாளி கூட்டம்லாம் உள்ள வந்து போட்டிருந்தா எப்படி? தப்பு சார் அது. இல்ல அது பெரிய தப்பு. இது ரெண்டு பர்சன்ட் கூட தேராது இப்படி போச்சுன்னா. இல்ல அது பெரிய தப்பு. இது ரெண்டு பர்சன்ட் கூட தேராது இப்படி போச்சுன்னா. பொசிஷனிங் வந்து சிஎம் ஃபேஸ் பொசிஷனிங் வந்து டைலூட் ஆகக்கூடாது. தலைவரை சென்டர் பண்ணி அவங்க அவர் நிழலை தேடிக்கலாம்.
அவர் நிஜத்தையே இன்னொரு நிழல் வந்து ஆக்கியபை பண்ணக்கூடாது. நீங்க யாரு, நீங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க இந்த ஸ்டேட்டுக்கு? உங்களுக்கு எதுக்கு கடா வெட்டுறான், உங்களுக்கு எதுக்கு ரத்த தானம் கொடுக்குறான்? அப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா, தலைவர் வேஸ்ட் டம்மி, சும்மா ஃபேஸ் வச்சிருக்காருப்பல, இவர் தான் எல்லாம்.
அப்படியா சொன்னாரு? அப்படியே தான் சொன்னாரு. அப்ப என்ன பண்ணலாம்? இந்த மாத்தணுமே எல்லாத்தையும். எனக்கு சொந்த அறிவு இல்லைன்னு சொன்ன விஷயத்தை மடை மாற்றம் செய்யணுமே, என்ன பண்ணலாம்? ஆனந்தை துரத்திய விஜய் வெளியே போ அப்படி என்று அவரை வெளியே தள்ளி கதவை மூடிவிட்டு ரகசியமாக உள்ளுக்குள் நடந்த மாவட்ட செயலாளர்கள் தேர்வு. தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் உள்ளடக்கி அமைப்பு ரீதியாக பாருங்க நூத்தி இருபது மாவட்ட செயலாளர்களை நியமனம் செய்து அந்த நியமன கடிதத்தை விஜய் அவர்கள் வழங்கினார் அப்படின்னு நியூஸுக்கு கொடுங்க. அது வெறும் நியூஸ் அளவுல மட்டும்தான் இருக்க முடியும். ஆனால் உண்மை என்னவென்றால் இதற்கு பின்னணியில் வெறும் இருபது செயலாளர்கள் தான் பாருங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்கன்ட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களே சொல்றாங்க அந்த கட்சிக்குள்ள. அப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் உள்ளடக்கி நூத்தி இருபது மாவட்ட செயலாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த இருபது மாவட்ட செயலாளர்கள் பின்னணியே பாருங்க சரியில்லைங்க, பேக்ரவுண்டு. இவங்கெல்லாம் வச்சு இங்க எப்படிங்க ஜெயிக்க போறாங்க? ஆனாலும் பாருங்க வியூக வகுப்பாளர் வியூக வகுப்பாளர் சொல்வதை கேட்டுவிட்டு பெரிய அளவில் சும்மா நியூஸ்க்கு மட்டும் பில்டப் பண்ணுங்க அப்படின்ட்டு இந்த ஜான் ஆரோக்கியசாமியோட வழி நடத்தலாம் பாருங்க இந்த கட்சியே போயினுக்குது. பேஷா போட்டோம், அதுவும் தப்பு கிடையாது. ஆனா பாருங்க இந்த இடத்துல ஒரு சந்தேகம், ஜான் ஆரோக்கியசாமி பேசிய அந்த ஆடியோ லீக் ஆச்சு இல்லைங்களா? விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, பச்சை மண்ணுங்க அப்படின்னு சொன்ன ஆடியோ. அந்த ஆடியோவுக்கு விஜய் தரப்புலேருந்து எந்த ஒரு எதிர்ப்போ அல்லது மறுப்போ தெரிவிக்கலையே, ஏங்க அது?
இது தேராது, இது தேராது, இது தேராது. இது ரெண்டு கமல் கமலாவது நான் அவருக்கு அவர் இதை வச்சுக்கிட்டு ஐடியாலஜி இல்லாம நாலு பர்சன்ட் எடுத்தாரு, வந்து ரெண்டு கூட தேராது. விஜய் சார் வந்து எதை சொன்னாலும் அவர்கிட்ட சொல்லிடுறாரு. எதை சொன்னாலும் டியூரிங் the டே இல்ல நைட்ல அவர்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு ஃபார்முலா கண்டுபிடிச்சு வச்சு நைட் டைம்ல ஏதோ மண் பார்ட்டி விஷயங்கள் பேசும்போது பேசுற மாதிரி, சார் ஜான் சார் வந்து மீட் பண்ணார் சார் இன்னைக்கு இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தார் சார் அப்படின்னு அப்படி போட்டாருன்னா, இவர் வந்து நாம என்ன சொல்றோமோ ஆமாண்ணே இப்படி இப்படிலாம் சொன்னாரு அதெல்லாம் அப்படியே டிட்டோ வந்து அடுத்து அடுத்த தடவை மீட் பண்ணும்போது நீங்க சொன்னீங்களா சார்கிட்ட? இப்ப நீங்க இன்னொரு தடவை சொல்லுவீங்களா?
அதற்கு மட்டுமா எதிர்ப்போ மறுப்போ தெரிவிக்கல? சீமான் பெரியார் அவர்களை குறிப்பிட்டு பேசின விஷயம் பத்து என்ஜின் இருக்கு இல்லைங்களா? அப்படி பத்து எரியத்துக்கு காரணமே பாருங்க விஜயை குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு தான். ஆனா பாருங்க விஜய் தரப்புலேருந்து எந்த ஒரு மறுப்பு எந்த ஒரு மறுப்போ பெரியார் அவர்களை குறித்து இப்படி சீமான் பேசியிருக்காரு என்று எந்த ஒரு எதிர்ப்போ கூட தெரிவிக்கலைங்க. மாநாடு நடந்த அந்த மேடையில பாருங்க பெரிய பெரிய அளவுல கட் அவுட் வைக்கப்பட்ட அந்த தலைவர்கள்ல பெரியார் அவர்கள் கட் அவுட்டும் ஒண்ணு. பெரியார் அவர்களே எங்க கட்சியோட கொள்கை தலைவராக ஏற்றுக்கொள்கிறோம்னு சொன்னாரு.
பெண் கல்வி, பெண்கள் முன்னேற்றம், சமூக சீர்திருத்தம், சமூக நீதி, பகுத்தறிவு சிந்தனை. பெரியார் சொன்னது எல்லாத்தையும் நாம முன்னெடுக்க போறோம். பெரியார் சொன்னது எல்லாத்தையும் நாம முன்னெடுக்க போறோம்.
கொள்கை தலைவராக ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த தலைவரை குறித்து இப்படி பேசினுக்கும் போது தமிழ்நாடு முழுக்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கும் போது விஜய் அவர்கள் மட்டும் பாருங்க தமிழ்நாட்டை கடந்து வேற எங்கேயோ ஏதாவது ஒரு தீவுலையோ இருக்காரோ, எந்த ஒரு நெட்வொர்க்கு தொடர்பே இல்லாத எங்கேயோ ஏதாவது ஒரு ஊரமா ஒதுக்குப்புறமா என்ன பண்ணினுக்காரு இவங்க டிவி கே கட்சியோட தேர்தல் வியூக வகுப்பாளர் ஆரோக்கியசாமி ஆலோசகர் என்ன பண்ணுகாருங்க? சொல்லணும் இல்லைங்களா? எங்க என்னங்க இது, நம்ம கட்சியோட கொள்கை தலைவரை குறித்து இப்படி பேசினுக்காரு, தமிழ்நாடு முழுக்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, நம்ம தம்மா துண்டு ஒரு வரி கண்டனம் கூட பதிவு பண்ணலையேங்க. பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா வேங்கை வயலை குறிப்பிட்டு இத்தனை மாதங்கள் கழித்து இத்தனை மாதங்கள் கழித்து வேங்கை வயலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இப்போ கூட பக்கம் பக்கமா நீளமா எழுதினுக்கிறோமுங்க. பெரியார் அவர்களை குறிப்பிட்டு ஒரே ஒரு வார்த்தை சீமானுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏங்க பதிவு பண்ணல, சும்மா ஒரு பதிவை போட்டு விடுங்கன்ட்டு ஏன் இந்த வியூக வகுப்பாளர் ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமி சொல்லவே இல்லைங்க விஜய் அவர்கள்கிட்ட? எப்படி சொல்லுவாரு? அவங்க கட்சிக்குள்ள பாருங்க இருக்கிற உட்பூசலை மூடி மறைச்சி பூசி முழுகிறதுக்கு ஏகப்பட்ட டிராமாக்கள்லாம் பண்ணினுங்கிறாங்கன்ட்டு இப்பவே பாருங்க வெளியே வந்துருக்குது நியூஸ். ஒரு பக்கம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரப்போகுது, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயிக்க போறோம்னு சவால் விட்டுருக்கோம். அந்த அழுத்தம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்மளோட கட்சி எஜமான் வந்து கொடுக்குற ப்ரெஷர் ப்ரெஷர் தான் பாருங்க மெயினான பக்கம். என்ன பண்றது? சாட்டையை கையில் எடுத்து வச்சுக்கோங்க சார், சும்மா சாட்டையை கையில வச்சுன்னு போஸ்ட் கொடுங்க சார். அடுத்த எம்ஜிஆர் நீங்க தான் தமிழ்நாட்டில் அப்படின்னு உங்க உருவத்தில் எம்ஜிஆரை பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு ஐடியா கொடுத்துருப்பார் போது கையில சாட்டையை தூக்கிட்டாரு. ஆனா பாருங்க, இந்த கையில சாட்டையை வச்சுன்னு சுத்துறது, தற்குறி மலை நூல் சாட்டையை கையில எடுப்பதற்கு முன்பாக வேண்டுமானால் பாருங்க, நான் ஆணையிட்டால் பாட்டு பிரபலமாக இருந்தது, அது ஞாபகத்துக்கு வரும். ஆனா இப்பதான் நூல் சாட்டையை கையில எடுத்து தற்குறி மலை சுத்தி காமெடி ட்ரெண்டிங் ஆயிட்டார் இல்லைங்களா? இப்போ அதே மாதிரி சாட்டையை நம்மளும் கையில வச்சு இந்த சமயத்தில் சுத்தினா என்ன அர்த்தங்க? என்ன அர்த்தம்னா சம்பந்தியம் சம்பந்தியம் சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஓடின மட்ட கணக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த ஏதாவது ஒரு வகையில தமிழ்நாட்டு மக்களுக்கு காட்டி தானே ஆகணும், சொல்லி தானே ஆகணும். அதுக்காக தான் பாருங்க, இவரே தான் அவரு, அவரே தான் இவரு, நாங்க ரெண்டு பேரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்ட சாட்ட கணக்கு தான்ட்டு நிரூபிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? எல்லாம் பாருங்க ஜான் ஆரோக்கியசாமி தேர்தல் வியூக வகுப்பாளரோட லீலைகள்ங்க.
இது தேராது, இது தேராது, இது தேராது. இது ரெண்டு கமல் கமலாவது நான் அவருக்கு அவர் இதை வச்சுக்கிட்டு ஐடியாலஜி இல்லாம நாலு பர்சன்ட் எடுத்தாரு. வந்து ரெண்டு கூட தேராது.
இந்த போட்டோஷாப் ஒர்க் பண்ணி வெளியிட்ட இந்த போட்டோவுக்கே அந்த மாதிரி கதர்னாங்களே, இப்ப பாருங்க பகிரங்கமாகவே ஆதரவு கொடுத்துட்டாங்க. தற்குறி மலை கையில எடுத்த அதே சாட்டையை நானும் கையில வச்சுருக்கிறேன். ஸோ நியாயத்துக்காக நீதிக்காக போராடுற பார்ட்டு ஒன்று தற்குறி மலை, அவர் வழியில போய் அதே மாதிரி ஒரு சாட்டையை கையில எடுத்து அதிகாரபூர்வமாக போஸ்டர் வெளியிடுற நாம் பாருங்க தற்குறி மலையோட பாகம் ரெண்டு பார்ட் டூன்ட்டு சொன்னதற்கு பிறகு ஸோ கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்ற ஒரு வகையில் இவங்க ரெண்டு பேருமே ஒன்று தான் நிரூபிக்கிறதுக்கு இதற்கு மேலே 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 யாராவது ஆதாரத்தை தோண்டி எடுத்துன்னு வரணுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு இதே ரேஞ்சில் போயினுக்கிற இந்த கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எவ்வளவு தொகுதியில தனி மெஜாரிட்டியில கைப்பற்றுவார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க ஒட்டுமொத்தமாக கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தையும் சேர்த்து நீங்க கருத்துக்களை பதிவு பண்ணும்போது நம்ம டிவிகே கட்சி இந்த போற இந்த பாதையை குறித்தும் கையில் எடுத்திருக்க இந்த சாட்டையை குறித்தும் கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.